Hi friends, good morning. Welcome to my Amma channel. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? டிஃபன் எல்லாம் முடிச்சிட்டிங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நான் வந்து டிஃபன் செய்யலை, சமையலே செஞ்சுட்டேன். என்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். யூஸ் ஆகிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுனா ஒயிட் ரைஸும் பாருங்கள், தம்பிக்கு போட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அதனால் சாதம் கம்மியாக இருக்குது. பாருங்கள், வாழைப்பூ வடை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து வாழைப்பூ வடை. அதுவும் இன்றைக்கி ஹெல்த்தியான லஞ்சு தான். பாருங்கள், பச்சை பயிர் கடைஞ்சிருக்கேன், வாழைப்பூ வடை சுட்டிருக்கேன், ரசம் வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு மாதுளையும் ஆப்பிளும் போட்டு ஜூஸ் போட்டு வச்சுருக்கேன் குடிக்கிறதுக்காக. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து தான் குடிக்கணும். வீடு பெருக்கிட்டு குடிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இன்றைக்கி தான் நம்ம வீட்டில் லஞ்சு. வாழைப்பூ வடை வந்து ரொம்ப சூப்பராக மொறு மொறுன்னு நல்லா வந்திருக்கு. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது வாழைப்பூ. ஏதோ மாதத்துக்கு ஒரு 2-3 டைமாவது நம்ம அதெல்லாம் எடுத்துக்கணும் உடம்புக்கு. அப்போ தான் கொஞ்சம் உடம்புல இருக்க சில விஷயங்கள்லாம் கரெக்டாகும். அதனால் நான் கிடைக்கும் போது எனக்கு எப்போ அது கண்ணில் படுதோ நான் இப்போ வாங்கிட்டு வந்து எதையாவது செஞ்சிருவேன் நான். பாருங்கள், நேற்று சுண்டக்காய் குழம்பு தான் வச்சேன். நான் நாட்டு சுண்டக்காய் தான் கிடச்சிச்சு. நல்லா கொஞ்சம் கசப்பாகவே தான் இருந்துச்சு, இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அதுதான். நேற்று ஞாயிற்றுக்கிழமெலாம் கூட நாங்கள் எதுவும் நான்வெஜ் எதுவும் செய்யலை. சுண்டக்காய் குழம்பும் முட்டை பொரியல் மட்டும் செஞ்சுட்டு சாதம் ரசம் வச்சுட்டோம், அவ்வளோதான் நேற்று. இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான லஞ்சு தான் இன்றைக்கும். உங்கள் வீட்டில் என்னென்ன லஞ்ச் செஞ்சுருக்கீங்க, என்ன சாப்பிட்டுட்டிங்களா என்னன்றதை சொல்லுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் உங்களுக்கு என்ன டிப்ஸ் சொல்கிறேன்னு சொன்னேன்னா, பாருங்கள், நான் வந்து இட்லிக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். பச்சை அரிசியும் புழுங்கல் அரிசியும் இது ஊற வச்சுட்டேன், கழுவி வச்சுட்டேன். அதே மாதிரி உளுத்தம் பருப்பு நல்லா ஒரு 4-5 வாட்டி நல்லா கழுவிட்டேன். வெள்ளையாக இருக்குது பாருங்கள், எப்படி இந்த மாதிரி கழுவி வச்சிங்கன்னா தான் இட்லி நல்லா வெள்ளையாக வரும். இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா, கழுவிட்டோம், ரெண்டையுமே நல்லா கழுவிட்டோம். இப்போ டைம் என்ன ஆகுதுன்னா ஒரு 11 மணி ஆக போகுது. இதை ரெண்டையும் தூக்கி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஆட்டும் போது தான் எடுத்து ஆட்டிகிட்டு வருவேன். அப்படி வச்சு நீங்கள் இட்லி சுட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்லா வரும் இட்லி. ஐஸ் க்யூபும் போட்டு ஆட்டலாம், இதுலேயே ஐஸ் க்யூபும் போட்டு தான் ஆட்டணும். இருந்தாலும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா சாஃப்டாக வரும். ஆட்டுற வரைக்கும் ஃப்ரிட்ஜிலே இருக்கட்டும். ஃப்ரிட்ஜிலே இருந்து ஊறினா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்லலாம் எல்லார் வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இருக்காது, யாரோ ஒருத்தர் வீட்டில் தான் இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அது குப்பை மாதிரி எல்லார் வீட்லேயுமே இருக்குது, எல்லா பொருளும் எல்லா வீட்லேயுமே இருக்குது. அதனால் நீங்கள் ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுடுங்க.
வச்சிட்டிங்கன்னா ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் ஃப்ரிட்ஜிலே இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்து ஆட்டி மறுநாள் இட்லி சுட்டு பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ நல்லா வரும். இது ஒரு டிப்ஸ் தான் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தூக்கி இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வீடு பெருக்கிட்டால் வேலை முடிஞ்சது. அடுத்தது என்னன்றதை அப்புறமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து நாளைக்கு இட்லி சுடும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஆட்டை போகும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோவை கொஞ்சம் பாருங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.